களப்பணி. களப்பணி அப்படின்னா நீங்க ஒரு பெருநிறுவனம் அல்லது தொண்டு நிறுவனமா இருந்தா அரசு பள்ளி மாணவர்களோட கற்றல் மற்றும் மென் திறன்களை மேம்படுத்த, விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்த உங்க நேரத்தையும் உங்க அனுபவத்தையும் பயன்படுத்தி பங்களிக்கலாம். இந்த காணொலியில NammaSchoolNammaOoruPalli இணையதளத்துல இணைந்து களப்பணி செய்ய எப்படி பதிவு செய்வது என்பதை பார்க்கலாம். NammaSchoolNammaOoruPalli இணையதளத்துல வலது மேற்புறத்துல இருக்கிற உள்நுழைய அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மின்னஞ்சல் முகவரி அல்லது மொபைல் நம்பரை என்டர் பண்ணிட்டு OTP அனுப்புக அப்படிங்கிறத கிளிக் பண்ணா உங்க மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். அந்த OTPயை உள்ளிட்டு டிஸ்பிளே ஆகுற பக்கத்துல களப்பணி என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதுல கேட்டிருக்க விவரங்களை ஃபில் பண்ணுங்க. அல்லது நீங்க ஒரு அரசு பள்ளியின் முன்னாள் மாணவராக இருக்கும் பட்சத்துல முன்னாள் மாணவருக்கான ஃபார்மையும் ஃபில் பண்ணுங்க. இப்போ அந்த ஃபார்ம்ல கீழே கேட்டிருக்க உங்க களப்பணியோட தன்மையை, அதாவது எந்த மாதிரியான பயிற்சி தர போறீங்க என்பதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்க களப்பணிக்காக ஒதுக்கப்பட்ட மொத்த தொகையையும் என்டர் பண்ணிட்டு உங்க ப்ரொபோசலை சாம்பிள் வேர்ட் டெம்ப்ளேட்டை பார்த்து உருவாக்கி அதை PDF பதிவேற்றுங்க. இப்போ பிளஸ் பட்டனை கிளிக் செஞ்சு இந்த ப்ராஜெக்ட்ல இணைந்து பங்கேற்பவர்களின் விவரங்களையும் என்டர் பண்ணுங்க. இப்போ பள்ளி அமைந்திருக்கும் வட்டாரம் மற்றும் பள்ளியின் பெயரை என்டர் பண்ணிட்டு உங்க ப்ரொபோசலை சப்மிட் பண்ணிக்கோங்க. உங்க ப்ரொபோசலை எங்களோட டீம் மதிப்பீடு செஞ்சு உங்களுக்கான அனுமதி தருவது குறித்து உங்களை விரைவில் தொடர்பு கொள்வாங்க. இந்த வழிமுறைகளை பின்பற்றினா நீங்க களப்பணியில் இணைந்து ஈடுபடலாம். இது குறித்து மேலும் சந்தேகங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற மின்னஞ்சல் முகவரி அல்லது மொபைல் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
நம்ம ஸ்கூலே.